ஐந்து மருத்துவமனைகளுக்கு குறி, ஓயாத போர் வெறி. இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருநூற்று நாற்பத்தி மூன்று பேர் ப.லி. பாலஸ்தீன மருத்துவமனைகளுக்கு எதிராக புதிய போரை இஸ்ரேல் தொடங்கியுள்ளதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. கடைசி இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஐந்து முக்கிய மருத்துவமனைகள் குறிவைத்து தாக்கப்பட்டுள்ளன. கடைசி இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காசாவில் இருநூற்று நாற்பத்தி மூன்று பேரும் மேற்கு கரையில் பத்தொன்பது பாலஸ்தீனியர்களும் கொல்லப்பட்டுள்ளனர். வடக்கு காசாவில் உள்ள பெரிய மருத்துவமனையான அல் ஷிஃபா மருத்துவமனை வளாகத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இரத்த ஆறே ஓடியது. சிகிச்சை பெறுவதற்கும் தாக்குதலில் இருந்து தப்பவும் அங்கு தங்கியுள்ள ஆயிரக்கணக்கான மக்கள் மரண கூக்குரலிட்டனர். மருத்துவமனையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஆம்புலன்சுகள், கட்டடங்கள், பொருட்கள் கடுமையாக சேதமடைந்தன. பலர் உடல் உறுப்புகள் துண்டிக்கப்பட்ட நிலையில் காப்பாற்றுமாறு கதறி அழுதது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த தாக்குதலில் ஏற்பட்ட உயிரிழப்புகள் குறித்து தகவல்கள் வெளியாகவில்லை. இஸ்ரேலில் தரைப்படை மருத்துவமனைக்கு அருகே நெருங்கிவிட்டதாக கூறப்படுகிறது. இதனால் அங்கு தங்கியுள்ளவர்களின் உயிருக்கு பெரும் ஆபத்து ஏற்பட்டுள்ளது. மட்டுமின்றி அல் குத்ஸ் மருத்துவமனை, இந்தோனேஷிய மருத்துவமனை, அல் அவுடா மருத்துவமனை, பேஷண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் மருத்துவமனை என மேலும் பல மருத்துவமனைகள் குறிவைத்து தாக்கப்பட்டு கடும் சேதம் ஏற்பட்டுள்ளது. மருத்துவமனைகளை குறிவைப்பதன் மூலம் நோயாளிகள், மருத்துவர்கள், உயிர் பிழைக்க தஞ்சம் அடைந்திருப்போர் என அனைவரையும் வெளியேற்றிவிட்டு அந்த மருத்துவமனைகளை தகர்ப்பதுதான் இஸ்ரேலின் நோக்கம் என கூறப்படுகிறது. இந்த தாக்குதல் சர்வதேச மனித உரிமை சட்டங்களுக்கு முற்றிலும் எதிரானது என ஐநா அமைப்புகள் உட்பட உலகின் பல அமைப்புகள் கூறியும் இஸ்ரேல் அதனை காதில் வாங்கிக் கொள்ளவில்லை.